ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Durga Gandhi. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளோட மார்னிங் லஞ்ச் பாக்ஸ் வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. Morning routine and lunch box video. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டேன். ஒரே ஒரு கட்டி பூண்டு இல்லாதனால இப்போ தான் 7 மணிக்கு தான் கடை திறந்தாங்க. போய் கடையில் வாங்கிட்டு வந்து இப்போ வந்து நம்ம சமையல் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். பார்த்திங்கன்னா இட்லிக்கு வந்து மாவு ரெடியாக இருக்குது. அப்புறமா வெண்டைக்காய் புளிக்குழம்பு வைக்க போகிறோம். வெண்டைக்காய் வந்து கட் பண்ணி வச்சிட்டேன். இது பார்த்திங்கன்னா பாலக்கீரை பொரியல் ரசத்துக்கு. அப்புறம் என்னம்மா அப்படிதான்.
ம் ம் ம்
அப்புறம் தக்காளி சட்னி. இட்லிக்கு வந்து இன்றைக்கி சாம்பார் செய்யலை, லேட்டானதுனால தக்காளி சட்னி தான் செய்ய போகிறோம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
போலாம்.
உன் மார்போடு சாயும் அந்த மயக்கம் போதும், என் மனதோடு சேர்த்து வைத்த வலிகள் தீரும்.
Good morning to all.
Sobhika பார்த்தீங்கன்னா இப்போ தான் தூங்கி எந்திரிச்சாங்க. நீங்கள் போய் குளிங்க போங்க, ஓடுங்க. பாப்பாவுக்கு 8 மணிக்கு ஸ்கூலு. நம்ம டக்கு டக்கு டக்குன்னு வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம். ட்ரைபாடில் ஃபோனை வச்சுட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இட்லி வச்சிடலாம். ஏன்னா இப்போ சாம்பார் ஒரு வேளை இட்லியும் சட்னி அரைச்சுனா பாப்பா சாப்பிட்டு மதியத்துக்கு கூட அதை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஒரு வேளை மேபி லேட் ஆயிடுச்சுன்னா முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக சமைக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம். ரித்திகாவுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஸ்கூல் இல்லை. ரித்திகா ஜாலியாக தூங்கிட்டு இருக்கா. நேரமாக நான் எந்திரிச்சிட்டேன். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விடியறதுக்கு லேட் ஆயிடுச்சு. பாருங்க என் நிலமைய. என்னன்னு பார்த்தீங்கன்னா பூண்டு வந்து நேற்றுக்கு நைட்டு யோசிச்சுட்டே இருந்தேன், வாங்கிட்டு போகணும், மறக்கக்கூடாது மறக்கக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் மறந்துட்டு வந்துட்டேன். ஆனால் கடைக்கு போகிறப்ப எப்பயும் யோசிச்சுட்டே போகக்கூடாது. பூண்டும் சீரகமும் மட்டும் இல்லை, ஏன்னா இப்போ புளிக்குழம்பு வேறு வைக்க போகிறோமா, அதனால சரின்னு சொல்லிட்டு போய் கடை இப்போ தான் திறந்தாங்க. திறந்தது போய் டக்குன்னு வாங்கிட்டேன்னா நல்லா தான் இருக்குது. காலையிலங்காட்டி வெளியே போகிறது ஜிலு ஜிலுன்னு கிளைமேட்லாம் சூப்பராக இருந்துச்சு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ காலையில் மட்டும் தான் டிஃபன் செய்ய போகிறோம். அதனால் ஒரு 4 அடசல் இட்லி, 4 அடசல் 4 தட்டு இட்லி வச்சோம்னா போதும், எல்லாருக்கும் கரெக்டாக இருக்கும். தண்ணி ஊற்றி வைக்க மறந்துட்டேன். அடுப்பத்தை வச்சு நம்ம வேலை ஸ்டார்ட். சின்னதாக ஒரு இட்லி குக்கர் வாங்கணும்னு பார்க்குறேன். எப்போ வாங்க போகிறேன்னு தெரியல, வாங்கணும். அதனால தான். சரி ஓகே, இதே நம்ம 4 தட்டு இட்லி வச்சுருவோம். வந்து நம்ம சட்னிக்கு ரெடி பண்ணிடலாம். எண்ணெய் ஊற்றிட்டு நான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். டக்கு டக்கு டக்குன்னு குழம்பு வைக்கிறதான். தக்காளி சட்னி தானே வைக்க போகிறோம். வெங்காயம், தக்காளி, பூண்டு.
உப்பு வேறு கவர்லேருந்து எடுத்து கொட்டாமல் வச்சுட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம் சட்னிக்கு. இது வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து பாலக்கீரை பொரியல் பண்ணிடலாம். பாலக்கீரை பொரியல் பார்த்திங்கன்னா எனக்கு முட்டை போட்டு பண்ணுவேன். ரித்திகாக்கு அது ரொம்ப பிடிக்கும். ரித்திகாவுக்கு பாலக்கீரை பொரியல் பிடிக்கும். சோபிகாவுக்கு பார்த்தீங்கன்னா தக்காளி சட்னி ரொம்ப பிடிக்கும். அதனால தான் தக்காளி சட்னி வைக்கிறேன். நான் ஃபஸ்ட்டு உப்பை வச்சுருவோம். லஞ்ச் பாக்ஸ் வீடியோலாம் நிறையா போட சொல்லி கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன். இனிமேல் போடுவேன். ரெகுலராக உங்களுக்கு வந்து நான் போடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக போடுறேன். சரி, நம்ம தக்காளி சட்னி போட்டு தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து ஆற வச்சுருவோம். இது ஆறுட்டு இந்த ஆறுற கேப்பில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ரசத்துக்கு ரெடி பண்ணிடலாம். புளிக்குழம்பு வச்சிடலாம். வெண்டைக்காய் புளிக்குழம்பு வச்சு விட்ருவோம். அது ஆறுனுச்சுன்னா கரெக்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம புளிக்குழம்பு வச்சிடலாம். நான் உங்களுக்கு கேமரா பக்கத்தில் வச்சு காமிக்கிறேன். அப்போ தான் குழம்பு எப்படி வைக்கிறதுங்கிறது தெரியும். இருங்க, ஆட்டு எண்ணெய் தான், கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். ஆனால் இதுக்கு புளிக்குழம்புக்கெலாம் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணால் வேறு லெவலில் டேஸ்ட் இருக்கும். நல்லெண்ணெய் முடிஞ்சிருச்சு. எங்கள் காட்டில் எங்கள் மாமனார்ட்ட சொல்லி கொஞ்சம் ஆட்டி எடுத்து வந்து தர சொல்லணும். வெண்டைக்காவை போட்டு வதக்கி எடுத்துடலாம். காய் எல்லாமே நான் கழுவி அரிஞ்சு வச்சுருக்கேன். கழுவுலன்னு நினச்சிக்காதீங்க. ஃபஸ்ட்டே எல்லாம் செஞ்சு வச்சேன் டக்கு டக்குன்னு. ஏன்னா அந்த பூண்டு வாங்குறதுக்காக 7 மணிக்கு தான் ஓப்பன் ஆகுங்கிறதுனால ஃபஸ்ட்டே எல்லா வேலையும் செஞ்சுட்டேன். வந்து இந்த வெண்டைக்காய் வந்து நம்ம நல்லா எண்ணெயிலே நல்லா வறுத்துருவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்மளோட வெண்டைக்காய் வந்து நல்லாவே வதங்கிருச்சு. நம்ம வந்து இதை தட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோம்.
கடுகு வெடிச்சிருச்சு. நம்ம வந்து சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு 10 வெங்காயம் எடுத்து வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். 10 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். அப்புறமா பார்த்திங்கன்னா தக்காளிலாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். என்னம்மா விசில் அடிச்சுக்கிட்டே இருக்கு அடுப்பு ஆஃப் பண்ணியும். சரி, இப்போ வந்து இட்லியை வந்து மாற்றிடுவோம்.
மாற்றிடுவோம்.
சாஃப்டாக வந்துருக்குமா?
ஆ.
சாஃப்டாக வந்திருக்கு.
ம்.
இதா தெரியுதா?
ஆமாம்மா.
தக்காளி சட்னி ஓகேவா?
ஆ.
ம்.
ம்.
ஏன்னா இப்போ சாம்பார் வைக்க டைம் இல்லை. அதை விட சோஃபியாவுக்கு மெயினான விஷயம் என்னென்னா தக்காளி சட்னி தான் ரொம்ப பிடிக்கும்.
ம்.
ஆ,
ம்.
அதனால தான் சரி டக்குன்னு தக்காளி சட்னி செஞ்சுருவோம், சாம்பார் இன்னொரு நாளைக்கு வச்சுக்கலாம்
ம்.
அப்படின்னு முடிவு பண்ணேன். என் முடிவு கரெக்டான முடிவா?
ம்.
ஓகே, அவ்வளோதான். இங்கே பாருங்க நம்மளோட இட்லி. பூ போன்ற இட்லியா பஞ்சு போன்ற இட்லியா ஏதோ ஒரு இட்லி. டைம் ஆகி போச்சு, வந்து மூடி வச்சிருவோம். சட்னி அரைச்சிடலாமா?
ம், அரைச்சிடலாம். அங்கே
இல்லை, இதை முதல்ல வணக்கி விட்டோம்னா வேலை முடிஞ்சிச்சு. பார்த்தீங்கன்னா நம்மளோட தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம என்ன சேர்த்துறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை சேர்த்தவே நம்ம மறந்துட்டோம். ஆனால் முதல்ல நம்ம சேர்த்தோம். கருவேப்பிலை சேர்த்திட்டு இந்த மசாலா ஐட்டம் சேர்த்துக்கலாம்.
மஞ்சத்தூள். ஏன் மஞ்சத்தூளுக்கு மஞ்சத்தூள் பேர் வச்சாங்க?
அம்மா கம்முனுருமா, நீ வேறு ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு. மஞ்சத்தூள் சேர்த்திருக்கேன். அப்புறமா பார்த்தீங்கன்னா சாம்பார் பொடி ஒரு ஸ்பூனு.
அம்மா, அந்த சாம்பாரே போடல, அதுக்குமா சாம்பார் பொடி?
இது இப்போ இதுக்குமா வெறும் மிளகாத்தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
ஓகே.
இப்போ மல்லித்தூள் எடுத்துட்டு தங்கம். மல்லித்தூள் தெரியுமா?
மல்லித்தூள் என்ன மாதிரி இருக்கும் தெரியும் எல்லாருக்கும்.
இங்கே இந்த மல்லித்தூளை கொண்டு போய் எங்கேயோ தேடிட்டு இருக்கேன். எங்கம்மா காணோம்?
தண்ணி ஆஃப் பண்ணுமா. மல்லித்தூள் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு பக்கத்தில் காமிக்காமா. இப்போ வந்து நம்ம வெண்டைக்காய் சேர்த்துக்கலாம்.
தக்காளி சட்னி வெண்டைக்காய் சேர்த்துறீங்க?
அம்மா இது தக்காளி சட்னி இல்லை, இது புளிக்குழம்புக்கு. தக்காளி சட்னிக்கு அங்கே வறுத்து வச்சுருக்கேன் பாரு, வணக்கி வச்சுருக்கேன் அந்த சைடு செல்ஃபில்.
ஆ, எங்கே? ஆ,
ஆ
நான் கூட இதான் தக்காளி சட்னி.
இல்லை இல்லை, வந்து இது நல்லா வதங்கிட்டு இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். இந்த புளியை பார்த்தீங்கன்னா ரசத்துக்கு புளி குழம்புக்கு ரெண்டுமே எடுத்து வச்சுருக்கேன். அதனால் லைட்டாக சேர்த்தா போதும். என்னாச்சு?
7:30, 7:30, 7:40.
இல்லை 7:30 தான் ஆகுது. அந்த கால் மணி நேரம் ஃபாஸ்ட்டு. புளி தண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சேர்த்துட்டு இப்போ வந்து நம்ம இதுக்கு வந்து தேங்காய் வந்து அரைக்கணும் புளிக்குழம்புக்கு. சும்மா ஒரு இதை எவ்வளோ சேர்த்திங்கன்னா போதும், ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க டேபிள் ஸ்பூனில். அப்புறம் சீரகம் சேர்த்து நம்ம வந்து அரைச்சிடலாம்.
இது எதுக்குமா?
என்னம்மா புளிக்குழம்புக்கு
இது எதுக்கு? புளிக்குழம்புக்கா?
சூப்பராக இருக்கும். அப்போ தான் கொஞ்சம் குழம்பு கிடைக்கும்.
ஆ.
தேங்காய் சேர்த்து புளிக்குழம்பு வச்சா சூப்பராக இருக்கும்.
ஓ, தேங்காய்.
தெரியுமா சோபி? ம்
I don't know.
தெரிஞ்சுக்கணும் சோபி.
ம்
ம் சரி ஓகே.
ம்
இப்போ வந்து நம்ம அந்த வெண்டைக்காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நம்ம இதை மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம புளிக்குழம்பு வந்து பார்த்திங்கன்னா கெட்டி ஆயிடுச்சுன்னா புளிக்குழம்பு வந்து
ரெடி.
உப்பு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இன்னமும் ஒன்று பத்தலமா? உப்பு பத்தல. சரி ஓகே. இப்போ அடுத்து நம்ம என்ன வைக்க போகிறோம்?
தக்காளி சட்னி.
தக்காளி சட்னி அரைச்சிருவோம். வெண்டைக்காய் குழம்பு தூக்கி இங்கே வச்சிருவோம். நீ வேக அங்கே எங்கே ஒரு தட்டு? நீ பாப்பாவுக்கு தலை சீவிடணும், காலையில் இருக்குது. இந்த குழம்பு வேகிறதுக்குள்ளே நம்ம வந்து எங்கம்மா சட்னி அரைச்சிருவோம். அடுப்பு சிம்மில் வச்சுட்டு பெரிய ஜார் எடுத்துட்டு வடிக்கலாம். போடு ஜார் பெருசு.
இருக்கு.
என்ன சாம்பாரும் பிடிக்கணும்.
அப்படி.
சரி ஓகே, நான் அரைச்சிடறேன். இதே நம்ம தக்காளி சட்னி ரெடி. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்மளோட புளிக்குழம்பு ரெடி. எப்படி இருக்கு பார்க்க? கலர்ஃபுல்லாக இருக்குல்லம்மா?
ம். கலர்ஃபுல்லாக இருக்கு.
ம்
ஆனால் ரெட்டு பிங்க் தான்மா இல்லை.
என்னம்மா
ரெட்டு பிங்க் தான் இல்லை.
ரெட்டு பிங்க் தான். சரி ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம், அவ்வளோதான்.
ம்.
பார்த்தீங்கன்னா ரசம் கீரை பொரியல் செய்ய போகிறோம். ஓகே,
ம்.
வந்து ரசத்துக்கு கடுகு போட்டுக்கலாம். கீரை பொரியலுக்கு வந்து 2 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம்
முட்டைக்கு எவ்வளோ
ஒரு வெங்காயம் சேர்த்துக்கலாம். அப்புறமா ஒரு 2 இது வரமிளகா, 2 வரமிளகா சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருவோம். கீரை இந்த பாலக்கீரை பொரியல் பார்த்தீங்கன்னா ஈஸி தான். ஏமா பாப்பா செஞ்ச மாதிரியே சொல்லுவோம்.
ம்.
சோபிகாக்கு இதில் பிடிக்காத டிஷ் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா என்னது?
ரசம்.
ரசம் எங்களுக்கு வந்து இறங்காது. அப்படி இறங்கிருச்சுன்னா அது வந்து ரொம்ப பெரிய விஷயம். உப்பு சேர்த்துக்கலாம், தூள் உப்பு சேர்த்துக்கலாம். அச்சோ, உப்பு முதல்ல போய் வாங்கிட்டு வரணும். உப்பு முடிஞ்சு போச்சு, தூள் உப்பு முடிஞ்சிருச்சு, கல் உப்பு இருக்குது, தூள் உப்பு முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம இதில் கீரை சேர்த்துக்கலாம். ஏன் சோபி?
ம். மொத்த கீரை சேர்த்துட்டீங்க?
ம்
மொத்த கீரையை சேர்த்துட்டீங்க.
ஆமாம், இது இப்போ மொத்த கீரை தானே. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு பாரு இந்த கீரை எப்படி இருக்குன்னு உனக்கு தெரியும்.
ம்.
டைம் பார்த்துக்கிட்டே சமைக்க. இது சுண்டுனதுக்கப்புறம் இந்த கீரை இருந்த இடமே தெரியாமல் போயிடும் பாரு.
ம். ம்.
நீ வேணா பாரு, அம்மா என்னம்மா அப்படின்னு சொல்லுவேன். டெய்லி ஒரு கீரை செஞ்சால் நல்லது.
நோ.
என்னம்மா?
நோன்னு டெய்லியெல்லாம் செய்யக்கூடாது.
ஏன்? ஏய் சாப்பிடணும்.
ஆ. ம்.
ஓகே, பார்த்தீங்கன்னா கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ நம்ம இதில் வந்து முட்டையை கீழே போடாமல் கம்முன்னு இருக்க மாட்டேங்குது. சீரகமும் பூண்டும் இடித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அப்புறமா பார்த்தீங்கன்னா வரமிளகா, அப்புறம் கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் சேர்த்துட்டு இங்கே காமிசாமியே பக்கத்தில், அப்போதான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் தெரியாதவங்களுக்கு கூட. பெருங்காயம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம்,
எதுக்குமா பெருங்காயம் சேர்க்குறாங்க?
வாசமாக இருக்கும். கொஞ்சமாக மஞ்சத்தூள், அப்புறமா பார்த்தீங்கன்னா ரசப்பொடி சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கி விட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்கலாம். சரி, ரசம் என்னாச்சு? இந்த ரசத்தை சோபிக்காக தான் சாப்பிட்டு முடிக்கணும்,
ம். சட்டியோட நான் சாப்பிட்டு முடிப்பேன்.
சாப்பிட்டே ஆகணும். இனிமேல் டெய்லி ரசம் சோபிக்காக்காக மட்டும்.
ஆ.
நான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ரசம் வைப்பேன். இன்னும் நம்ம அந்த அரைச்சி வைக்கிற மாதிரிலாம் இருக்குது. இந்த மாதிரிலாம் நான் இன்னும் ட்ரை பண்ணதில்லை, ட்ரை பண்ணிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். உப்பு சேர்த்துடலாம், அவ்வளோதான் நம்மளோட ரசம் ரெடி. இப்போ சோபிகாவுக்கு நம்ம இட்லி போட்டு கொடுத்துருவோம். சோபி நீ போய் சாப்பிடு.
ம்.
நான் பாத்திரம் பற்றி எப்படி சேர்த்துக்கிட்டு கீரை எங்கே சோபி பார்க்குறியா? இப்போ திரும்பவும் நம்ம என்ன பண்ண போகிறோம், வடை சட்டியை மாற்றி வைக்க போகிறோம். இப்படியே தான் என் பொழப்பு, சட்டி மாற்றி வைக்கிறதுலே தான் இருக்கும்.
கீழே விழுவுற மாதிரி இருந்துச்சு.
இல்லை இல்லை, எப்படி கீரை எங்கே?
எங்கே போச்சு?
இங்கே தான் இருக்குது.
ஆ இல்லை, எவ்வளோ இருந்துச்சு? சுருங்கிருச்சா?
ம் சரி, உனக்கு இட்லி போட்டுட்டா?
ம்.
3.
ஆ ரெண்டு போதும்.
ரெண்டு எப்படிம்மா பத்தும்?
ஆமாம்மா, please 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 please.
இவ்வளோ பெரிய பிள்ளை ரெண்டு திங்கிறதா இட்லி?
கிளார் அடிக்கிற மாதிரி இருக்கு, மறுபடியும் இதாயிருச்சு.
ஆ என்னது?
மறுபடியும் கிளார் அடிக்கிற மாதிரி மறுபடியும் தாண்டிடுச்சு.
சரி சரி, இங்கே வா, இங்கே வா.
நீ சாப்பிடு. சாப்பிட்டு எப்படி இருக்கு, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நம்ம வந்து இந்த பொரியல் வந்து ரெடி பண்ணிடலாம். ரெடி பண்ணால் வேலை முடிஞ்சு. ரெடி பண்ணி முடிச்சுட்டு பாத்திரம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக சேர்ந்து கிடக்குது. வீட்டோட நிலமை இப்போதைக்கு இப்படி தான் இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை, கூட்டிடலாம். சுடுதா? சரி சாப்பிடு சாப்பிட்டு, டைம் ஆச்சு. நான் ஒரு எழுப்பி அவருக்கு காஃபி போட்டு கொடுத்து பாப்பாவை கொண்டு போய் ஸ்கூல் விட்டு வர சொல்லணும். சுண்டுறதுக்கப்புறம் முட்டை சேர்த்துடலாம். ரசம் வந்து லைட்டாக அந்த இது வந்ததுக்கப்புறம் பண்ணியிருந்தேன். இப்போ வந்து டீ டைம். என்னது? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட சமையல் வந்து ரெடி ஆயிடுச்சு. வாங்க காமிக்கிறேன். பாலக்கீரை பொரியல், முட்டை கொட்டுதுமா.
ஐயா,
இது பார்த்தீங்கன்னா ரசம். ஆமாம் சுடுது ரசம். ஓ, என்ன அது? புளிக்குழம்பு.
புளிக்குழம்பா? நான்வெஜ்.
நான்வெஜ். அப்புறம் பார்த்தீங்கன்னா சுட சுட சோறு, சட்னி, தக்காளி சட்னி, இட்லி. இதுதான் பார்த்தீங்கன்னா எங்களோட school routine day. Tiffin box எடுங்க, டைம் ஆச்சு. சோபி, உனக்கு என்ன சாப்பாடு போட்டிருக்க?
ஆஹா, இட்லி.
இட்லியா? இட்லி நான் சாப்பாடு செஞ்சுருக்கேன் பாருங்க.
ஆஹா, இட்லி கீரை சாப்பாடு பிடிக்கும்.
சரி, ஏதோ ஒன்று போட்டு கொடு.
ஏன் பொரியல்லாம் அப்புறம் எப்போ சாப்பிட்றது?
நான் போய் வந்து சாப்பிட்றேன்.
வந்து சாப்பிட்றப்பல இருக்காது, டைம் ஆச்சு. கம்முனு. ஆ, ஆன் பண்ணுங்க, ஆன் பண்ணுங்க. கையெடுத்துக்கோ, சுடுது சுடும். இந்த கேரண்டி பார்த்தீங்கன்னா உடஞ்சி போச்சு, இதை வாங்க முடியல. இருந்தாலும் இப்படி யூஸ் பண்ணிப்பேன், ஈஸியாக இருக்கும். பொரியல் இதில் போட்டுட்டா தனியாக கப் எடுக்கிறியா? ஸ்நாக்ஸ் கப் எடு.
இதில்
இதில் போட்டால் குழம்பு எப்படி ஊற்றுவேன்? டக்குனு எனக்கு டைம் ஆச்சு. சாப்பாடு மட்டும் இதில் வைக்கிறேன். ஆ, சோபிகாவோட ஸ்கூல் டிஃபன் பாக்ஸ் தான் பார்த்துக்கோங்க. சாப்பாடு சுடுது, கொஞ்சம் தாம்மா இருக்கு.
தோசைப்பாடா? ஆவி போகுது
சாப்பாடு பொரியல். ஆவி எங்கே போகுது? புடி புடி இன்னைக்கு அந்த ஆவியை.
மேல. ஆவியை பிடிச்சிட்டேன், கையில பிடிச்சிட்டேன் டாடி, கையில பிடிச்சிட்டேன். டிங்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா புளிக்குழம்பு. தள்ளு தங்க, ஸ்ருதிகா தள்ளு. வெண்டைக்காய் வந்து சோபிகாவோட ஃபேவரட்.
ஆனால் புளிக்குழம்பு எப்படி இருக்கும் தெரியலையே.
நல்லா தாம்மா இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், லஞ்ச் பாக்ஸ் ரெடி. சோபிகா கலக்கி விட்டா சோபிகா அனுப்பிச்சு விட்டுறலாம். காமிச்சிருங்க.
அப்படிதான். ஸோ டிஃபன் பாக்ஸ் எடுத்து வச்சுக்கோ. இப்போ நான் வந்து டீ குடிச்சிட்டு பாப்பாவுக்கு தலை சீவி விட்டு பாப்பா வந்து ஸ்கூல் அனுப்ப போகிறேன். டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 8 மணி, 8:20க்கு தான் பாப்பாவுக்கு ஸ்கூலு. இப்போ தலை சீவிட்டு போனால் கரெக்டாக இருக்கும். 7 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி 1 மணி நேரம் வேலையை முடிச்சிட்டேன். சரி, எடுத்து எடுத்து டைம் ஆச்சு. எங்கள் வீட்டுக்காருக்கு பார்த்தீங்கன்னா ஆவாரம் பூ டீ. அவர் சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாரு. ஆவாரம் பூவில் டீ வைக்கக்கூடாதுன்னு எல்லாம் சொல்கிறாங்கன்னா கேட்க மாட்டேங்கிறாரு. கேட்காதவங்களுக்கு என்ன பண்ண முடியும்? டீ தான் வச்சு தர முடியும். இங்கே நீ குடிச்சிட்ட பாப்பா கொண்டே விட்டுரு.
ம் ம்.
இன்னும் சொம்புல ஊற்றிருப்போம் டீயை. இந்த பாத்திரம் கழுவணும். ரித்திகா எனக்கு ஹெல்ப் பண்ணும். ஏ ரித்திகா, ஏ ரித்திகா, அதான் ரித்திகா நேரமாக வந்துருச்சிருச்சு.
ரித்திகாவுக்கு இன்னைக்கு ஸ்கூல் லீவு.
ஏ ரித்திகா, குட் மார்னிங் சொல்ல உங்களுக்கு. என்னம்மா 8 மணிக்கு தானா? சரி ஓகே. ஸோ சரி சீப்படுத்தா தலசி விட்றேன். நீ டீ எடுத்து குடிங்க.
ம்.
அப்பா வந்து இப்போ டீ குடிக்க போறாரு. என்ன டீன்னு காமிச்சிருங்க.
நீ டீ பால் வச்சிருக்கீங்க.
போல்.
பாலா?
ஆவாரம் பூ பால். சரி சரி வாங்க, தலை சீவிட டைம் ஆச்சு.
ஆவாரம் பூ பால்.
வாங்க வா ரித்திகா.
ஷோபிகா அம்மா இப்போ தலை சீவி விட போகிறாங்க. ஏற்கனவே வீடியோ எடுத்து இன்னும் வைக்காம இருக்கும்.
என்னது என்னது?
ட்ரை பேட் அக்கா இப்போ
சோபி எல்லாமே ஓகேவா?
ம்.
ஆனால் சோபினால பார்த்தீங்கன்னா அந்த ரசத்தை மட்டும் ஏற்றுக்க முடியாது.
ஏன் ரசம் நல்லா இல்லையா?
ரசம் சாப்பிடவே இல்லை. அதெல்லாம் நான் எப்பயுமே சாப்பிட மாட்டேன், எத்தனை நாள் ஆனாலும் அப்படின்னு.
இதோ இந்த
சோபிக்கு தெரியாம ரசத்துல சாப்பாடு போட்டு கொடுத்துட்டா ஸ்கூலுக்கு
ம்.
ஆட மாட்டேன்.
என்ன பண்ணுவ மதியம்?
நான் வந்து மதியம் பென்சில் சொல்லிட்டேன். பென்சிலுக்கு பயமே, பென்சிலுக்கு பயமே.
ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருக்க பயம் வேணாம். இப்போ எதுக்கு நீ கேமராமேன்? என்ன கேமராமேன் பண்ணிட்டு இருக்கீங்க?
வேலை போய்
அழுவுறனே
சரிண்ணா.
அழுது முடிச்சிட்டு டீ ஊற்றிட்டு எனக்கு இடத்துக்கு ஒன்றுமே பேசல.
ம்.
Thank you.
ஆ சாரிங்க.
என்ன சாவி?
சரி சரி.
யாருது?
ம்.
அங்கே தான் இருக்கு. பாய். அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க கிளம்பிட்டாங்க. நம்ம வந்து டீ குடிச்சிட்டு பாத்திரத்தை கழுவி வச்சுட்டு துணியை கொண்டு போய் மேலே காய போட்டு கொஞ்சம் துவைக்கிற துணி இருக்குது. நேற்றுக்கு சாயங்காலம் ஸோ ரித்திகா துணி ஊற வச்சுருந்தேன், அதை வந்து நான் துவைக்கல. இப்போ காலையில் அலசி போட்டுட்டு
அம்மா என்னம்மா பண்றீங்க?
பாத்திரம் கழுவுறேன்.
பாத்திரமா?
ஆமாம்.
இத்தனை பாத்திரத்தை கழுவுறதுக்குள்ள நைட் ஆயிரும்.
இல்லையே, அம்மா சீக்கிரம் கழுவிடுமே.
பார்க்கலாமா?
பாப்பா என் கூட பேசிக்கிட்டே இருந்தா அம்மா சீக்கிரம் சீக்கிரமா கழுவிடும்.
அதுக்குள்ள அது வரைக்கும் என்னால் செல்ல பிடிக்க முடியாது, கை வலிக்குமே.
கை நல்லா பிடிச்சிக்கோ, எப்படி வலிக்கும்? சரி செல்லு பிடிக்காத. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சோபிகா வந்து ஸ்கூல் கிளம்பியாச்சு. நான் வந்து டீ குடிச்சிட்டு இப்போ பாத்திரம் வந்து கழுவிட்டு இருக்கேன். பாத்திரம் கழுவி கமுத்திட்டு வீட்டெல்லாம் கூட்டி விட்டுட்டு.
பாத்திரம் எவ்வளோ இருக்குன்னு காமிச்சிட்டா? ஐயா, ஸ்மெல்லு நல்லா இல்லை.
ஸ்மெல்லு எப்படிமா நல்லா இருக்கும். இப்போ வந்து நம்ம அடுத்தது வீட்டெல்லாம் கூட்டி முடிச்சுட்டு துணி துவைக்க போகலாம் மேலே.
வீடு எப்படி இருக்குன்னு காமிச்சிடலாம். இதோ அங்கே பாருங்க, என் கூட அழுக்கல்ல, அவ்வளோ அழுக்கெல்லாம் இல்லை. இந்த பெட்ரூம் ஹாலில் போய் காமிச்சிடலாம். பெட்ரூம் ஹாலுங்கிற இங்கேயும் அவ்வளோ அழுக்கு இல்லை. இதோ பெட்டு மேலேயும் பெட்டை பார்த்தீங்களா, ஒரு பெட்ஷீட் கூட மடிக்காமல் இருக்கு. அப்படியே போய் பார்த்தா இந்த பெட்ஷீட்டும் மடிக்காம இருக்கு. மேலே பார்த்தா அப்படியே ஃபேன் ஓடிட்டு இருக்கு. இதுதான் ஃபேன் சுவிட்ச். மேலே பாருங்க, ஃபேன் ஆஃப் ஆயிடுச்சு. இப்போ வாங்க இந்த ஃபேனையும் நம்ம ஆஃப் பண்ணலாம். ஃபேனும் ஆன்ல இருக்கு, லைட்டும் ஆன்ல இருக்கு. இப்போ நம்ம ரெண்டத்தையும் ஆஃப் பண்ணியாச்சு. அம்மா, நான் உங்களுக்காக ஃபேனு லைட்டு எல்லாத்தையும் ஆஃப் பண்ணியிருக்கேன்.
ஆஃப் பண்ணிட்டியா?
ஆ, ஆனால் பெட்ஷீட் மடிக்க தெரியாதே.
சூப்பர், thank you. தேங்க்யூமா. தண்ணி வேற வரல, போய் மோட்டர் போட்டு வந்துட்டுமா?
ம், நான் அது இருக்கிற வீடை பற்றி சொல்லிட்டு இருக்கேன்.
சரி,
ம்,
செல்ஃபெல்லாம் தொடச்சி வச்சுட்டு பாத்திரத்தை கழுவி வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம வீட்டை கூட்டிட்டு வீடு கூட்டிட்டு மேலே போய் துணி காய போட போகிறோம். எங்கள் வீட்டுக்காரர் மேலே வந்து துணி எடுத்து வந்து கொடுக்குறாரு.
நான் சொல்லலையே.
நான் வீடியோவில் சொல்லிட்டேன், அதனால நீ செஞ்சாகணும்.
ம்
வீடியோவில் இனிமேல் எதாக இருந்தாலும் வீடியோவில் சொல்லிடணும். வீடியோவில் சொன்னால் செஞ்சிருவாரு. எங்க எவ்வளோ குப்பை பாரு.
ம்
காலையில் சூப்பராக இருந்துச்சுங்க. வெளியே எத்தனை பேர் ஜாகிங் போகிறாங்க, வாக்கிங் போகிறாங்க தெரியுமா?
நம்மளும் போகலாமா?
நம்மளும் போன நாளையில நம்ம கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி போயிட்டு இருந்தோம் தெரியுமா?
ஆமாம்.
இப்போ வேற உனக்கு உடம்பு சரியில்லை, அதனால நம்ம போயே ஆகணும்.
யாருக்கு உடம்பு சரியில்லை?
எனக்கு உடம்பு சரியில்லைன்னு நீ இருமிட்டே இருக்கிற.
ஏன் எனக்கு இருமல். நீ வந்து நீ சக்கரை வச்சிருக்க. டீ வைக்கிறதுக்கு வீட்டில் சக்கரை இல்லை, நீ கிலோ கணக்கில் சக்கரை வச்சிருக்க. கொண்டாட்டி கடைக்கு நீ கொடுத்து வச்சிருக்கணும் தெரியுமா?
என்ன கொடுத்து வச்சிருக்கணும்?
எது கொடுக்க வேணாம், சமைக்கிறது, வீடு கூட்டுறது,
ஆ ஆ
இதெல்லாம்
பாத்திரம் கழுவுறது.
ஆ
ஏய் இதெல்லாம் பண்ணிட்டு நான் ஒரு யூடியூப் சேனலை ரன் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ.
மாசம் ஆனா சம்பாதிச்சிட்டு இருக்கேன். அதை நீ சொல்லு.
இப்போ இப்போ இதுக்கு பாப்பா பதில் சொல்லணும்.
என்னம்மா
சொல்லுமா.
எல்லா ஆண்டிங்களும் தான் யூடியூப் சேனல் வச்சுட்டு பாப்பாங்களை பார்த்துட்டு வீடு கூட்டிட்டும் இருக்காங்க.
பார்த்தியா,
இப்போ நான் என்ன சொல்லணும் அதுக்கு? எனக்கு தெரியல என்ன சொல்லணும்.
எல்லாரும் தான் செய்கிறாங்களா?
அப்போ நான் செய்யறது. எங்கள் வீட்டுக்காரர் பார்த்தீங்கன்னா வந்து துணி காய போட்டுட்ருக்காரு. ரித்திகா நீ என்ன பண்ணுற?
கையில துணியை பிடிச்சிட்டு இருக்கேன்.
சரி நான் வந்து என்ன பண்ண போறேன்னா இந்த துணியை துவைக்க போகிறேன். ஐயோ கடவுளை, எதுக்கு ரித்திகா இவ்வளோ அழுக்கு பண்ணுற? ஏங்க துணி நான் காய போடுறேன். இங்கே வர என்ன வர, உனக்கு எனக்கு ஒரு சேலஞ்ச். துணி வந்து இப்போ நான் காய போடுறேங்க. பாப்பா அது ஒரே சட்டை தான். நீ துவைச்சிடுறியா?
பாப்பாட்டே
பாப்பாட்டே கொடுத்தோன்னா பாப்பா நல்லா துவைக்கும். சரி நீ காய போடு. இல்லை ரித்திகா நான் போய் துவைக்கிறேன். நீ எதுக்கு கோட்டெல்லாம் எடுத்துட்டு வந்த? கோட்டு துவைக்கணுமாங்க?
அது அதை வச்சு
இந்தா இந்தா.
டேடி பார்த்தீங்கன்னா இப்போ துணியை காய போட்டு முடிச்சிட்டாரு. இப்போ வந்து துணி துவைக்க போகிறார். எங்கள் அம்மா அதுக்கு முன்னாடியே துணி துவைச்சிட்டு இருக்காங்க. பக்கெட் அங்கே நனைஞ்சிட்டு இருக்கு.
இந்த பேண்ட் எவ்வளோ அழுக்கு. இந்த பேண்டை தூக்கி போட்டு புது பேண்ட்டு தான் வாங்கணும். சரி போ. சரி நீங்கள் கீழே போங்க, நான் துவைச்சி போட்டு வரேன். போ, போன சார்ஜ் போட்டு விடு, போ. போம்மா.
கொஞ்சம் வாவ், நேரில் பார்க்கறத விட ஃபோனில் பார்க்கறதுக்கு தான் தண்ணி தெளிக்கும் போது ஸ்லோ மோஷனில் வருது.
சரி போ போ, வீடியோ ஆஃப் பண்ணு.
நான் இது வரைக்கும் ஸ்லோ மோஷன் வீடியோ தான் எடுத்துட்டு இருந்தேன்.
ஏங்க இந்த ஃபோனை சார்ஜ் போட்டு போனது பாப்பா, ஆஃப் பண்ணு போ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பார்த்தீங்கன்னா இட்லி சாப்பிட போகிறோம்.
என்ன சாப்பாடு நான் எனக்கு சொல்லுங்க.
சார் இட்லி சட்னி மட்டும்தான், ரொம்ப நேரம் சொல்லாத ரித்திகா.
இட்லி ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தீங்கன்னா இட்லி செஞ்சுருக்கோம்.
இட்லி.
நெக்ஸ்ட்டு தக்காளி சட்னி செஞ்சுருக்கோம். தக்காளி சட்னி.
சரி ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டிஃபன் சாப்பிட்டு மதியானத்துக்கு சாப்பாடு, ரசம், குழம்பு கிளம்பு எல்லாமே வச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Durga gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய்.
பாய். ரித்திகா சொல்கிறது ஏதோ பாத்திரம் வாங்க, ஏதோ பாத்திரம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. Okay friends, tata.